இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர் மீடியா நண்பர்கள் நான் வளர்த்த குழந்தைகள் என்னை வளர்த்த என் தாய் மேடை சூர்யா சார் யசோ வினோத் நிஷா இதுக்கெல்லாம் மேலே என் தாய்க்கு நீங்கிறன்னு நினைக்கிறேன் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இது ரொம்ப சந்தோஷமான நாள் இந்த நாள் இந்த மாற்றம்ன்றது வந்து பெரிய மாற்றம் எனக்குள்ளே உருவாச்சு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எல்லா கோவிலுக்கும் நான் ஒவ்வொரு படம் முடித்த உடனே எல்லா கோவிலுக்கும் போகிறது வழக்கம் கோவில் போயிட்டு உடனே ஒரு நாள் ஒரு கனவு அந்த கனவு ஒரு மேஜிக் அந்த கனவு பார்த்தீங்கன்னா மறுநாள் நான் எழுந்துக்கிறேன் என்னை வந்து கண்ணில் தண்ணி வந்துட்டுருக்கு ஏதோ சந்தோஷமாக இருக்குது பட் அந்த வார்த்தைகள் அதெல்லாம் என்னால் மறக்க முடியல இந்த டைமில் அதை சொல்ல விரும்பலை கால நேரம் வரும்போது அது கனவு என்னான்னு சொல்கிறேன் அதுதான் இந்த மாற்றத்துக்கு உண்டான காரணம் இது வந்து நான் வந்து அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன் இதை சாதிக்க போகிறேன் மாற்றத்தில் நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறத விட செயலில் காமிக்க விரும்புகிறேன் எனக்கு உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதம் வேணும் இன்று முதல் மாற்றம் ஆரம்பம் செஃப் வினோத் இழந்துருக்க வாங்க மாற்றம் அப்படின்னு ஆரம்ப சொன்ன உடனே சார் என்ன சார் பண்ண போறீங்கன்னு கேட்டாரு இல்லை தேடி தேடி போய் எல்லாருக்கும் ஒரு ஒரு வாரம் ட்ராவல் மாதிரி போகலாம் கிராமெல்லாம் போய் தங்கி அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு வரப்போறோம் அப்படின்னா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சொல்லுங்கள் சொல்லுங்க சார் அதனுடைய ஃபுட்டு எல்லாமே நான் பண்ணி போடுறேன் சார் அப்படின்னு டாக்டர் ஷெஃப் நிறைய இடத்துல போயிட்டு ஃபுட் பண்ணுறாரு இது போது சேவையில மாற்றத்தில் சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ பிரதாக் தேங்க்யூ ஸோ மச் இது வந்து எப்படி சொல்லணும்னா கடவுளுக்கு பண்ணுற சேவை தான் இது ஸோ அந்த சேவையில நீங்கள் இணைஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் உஷா பார்த்தோம்னா மாஸ்டர் நிறைய பேர் இணைகிறாங்க மாஸ்டர் நானும் இணைஞ்சிடும் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா நீங்கள் சொன்னது உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் கூட நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த ஒரு டிவி சீரியல்ல பண்ணிக்கிட்டு ஒரு பாட்டி பண்ணிக்கிட்டு உங்களுக்கோட பணத்தில் வச்சு நீங்கள் போய் நிறைய பேருக்கு உதவி செய்கிறீங்க அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு இந்த மாவட்டத்தில் வந்து சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ மிஷா உங்களை நம்பி ஒரு சில பொறுப்புகள் ஒப்படைக்கிறேன் அந்த கடவுளுக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் என்னுடைய நண்பர் கொஞ்ச நாள் தான் ஆச்சு ஜிகர் ஜிகா சீசோ லைக் முடிச்சாச்சு எல்லாம் பழகு தராதா பேசலாமா அப்படின்னா சொல்லு தல எல்லாரும் பேசுங்க அப்படின்னா தலைவா பார்த்தேன் தலைவா அது என்ன என்ன தலைவா பண்றீங்க நீங்க எங்க பார்த்தாலும் மாற்றம் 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 சொல்லிட்டு இருக்காங்க அந்த மாணவ ஊனமுற்றவர்களுக்கு வந்து சைக்கிள் கொடுத்தது மத்த உங்க உங்க குழந்தைங்களை படிக்க எத்தனை குழந்தைங்க நீங்க படிக்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஆஃப் அன் அவர் பேசினார் என்கிட்ட பேசிட்டு பிரதர் எனக்கு ஒன்று தோணுது பிரதர் அப்படின்னாரு சொல்லுவ பிரதர் அப்படின்னு நானும் மாற்றத்தில் இணைய இருந்திருக்கிறேன் வாங்க சார் கண்டு கண்டிப்பா வாங்க சார் இதுல என்ன சார் பெரிய எனக்கு ரொம்ப சந்தோஷம் இது பேச நினைக்கவே இல்லை நான் நினைச்சது ஏதோ கூத்து போறது பேச போறாரு நான் இங்க ஷூட்டிங் போனா அங்க ஷூட்டிங் போனா இப்படி நடந்து தினமும் பேசிப்போம் மாற்றத்தில் என்ன போறீங்களா சார் தேங்க்யூ சார் அப்படின்னா சார் இதை பார்க்கும்போது இது ஒரு நல்ல பெரிய ஆசீர்வாதம் தெரியுது மாஸ்டர் எனக்கு ஸோ நானும் இதில் வந்து ஜாயின் பண்ணிடுறேன் நீ எப்போ வேணும் கூப்பிடுவேன் நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன் சார் நீங்கள் வந்து இங்க சேர்ந்து பெரிய விஷயம் சார் ஆனா நான் எந்த கிராமத்துக்கு கூப்பிட்றேனோ வாங்க சார் கஷ்டத்தை போய் பார்க்கறேன் சார் எந்த குப்பத்துக்கு போடுறதா வாங்க சார் அவங்க எப்படி பண்ணுறாங்க எப்படி தோன்றாங்க நீங்க பாத்தீங்கன்னா சார் எல்லாருமே இறங்கி பண்ணுவோம் சார் நம்ம தூரம் வந்து பாக்குறதா தான் சார் அவங்களுடைய பெண் தரல இந்த வெயில் காலத்துல தகவல் வீட்டுல எல்லாம் வாழ்றாங்க சார் அப்படின்னா எஸ் நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வர மாஷன்னு சொன்னார் அவர் சினிமால மட்டும் எனக்கு லக்கியான பேர் இல்லை இது இந்த மாற்றத்திலும் ஒரு லக்கியான பேரா மாறிடுச்சு இந்த அன்பு இல்லத்துக்கு நான் வாழ்நாள் ஃபுல்லாக கடமைப்பட்டிருப்பேன் ஹெச் டி சூர்யா சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இங்கே நின்று உருவாக்கி இத்தனை பேருக்கு நான் ஒரு சேவகனாக அந்த வேலை காட்டின வந்து பண்ணுறதுக்கு காரணம் என்னுடைய தாய் கண்மணி சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க எப்படி நான் வந்து என் குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்து இப்போ அவங்க ஸ்டேஜில் வந்து நின்று பேசுகிறாங்களோ அந்த மாதிரி என்ன சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க அவங்க பெருசா எல்லாம் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல அவங்க எம்ஜிஆர் மிகப்பெரிய ஃபேன் அவங்க சொல்லிக் கொடுத்து வளர்த்ததல்ல திருக்குற மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க உட்காந்து சொல்றா அப்படின்வாங்க என்னம்மா சொல்லு இது இதை கத்துக்கோ இந்த பாட்டை கத்துக்கோ அப்படின்வாங்க சரிம்மா தர்மம் தலைக்காகும் தக்க சமயத்தில் இருக்காக்கும் கூட இருந்து கொய் தரத்தாலும் கொடுத்தது நான் காத்திருக்கும் அள்ளி கொடுத்து வாழ்க்கை நெஞ்சு மாணவ புரிந்தோப்பு வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை இது நான்கு மறைக்கு இருக்கு அவர் சகோதரரான வந்து இந்த வாடலை வணங்கிட வைத்துறே செந்த தர்மத்தை கடைபார்க்குறார் இரத்தத்துல ஊரு ஊருன்னு அப்ப நம்ம வந்து சின்ன விஷயலாம் எல்லாரும் சொல்வாங்க நான் புரியல எੰਜே நான் தலைய நான் எੰਜே நான் வழுத்து காமிக்கறேன் பார் அப்படிங்க ஊர்ல ஒருத்தனுக்கு கேலி பண்ணுவாங்க ஆமா இது ஒரு கலருக்கு அது ஒரு கலருக்கு எஞ்சாராக காமிக்கறாங்க நான் கலர்ல எஞ்சாரிய இல்லையோ எங்க அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்துக்கல எம்ஜிஆர்ல ஒரு துளிய எங்க அம்மா வந்து இப்ப வந்து சின்ன வயசுல பேண்டியமர் வந்து விட்டு இருந்தாங்கன்னு வச்சிங்களேன் இந்த இடத்துல நான் நின்று இருக்க மாட்டேன் ஸோ இந்த செயல வந்து எங்க அம்மா நாளைக்கு பிறந்த நாள் இந்த செயல இருந்து வந்து எல்லாம் என்னுடைய தம்பி என்னுடைய ஒய்ஃபு என்னுடைய தம்பியுடைய குட்டி அவங்க ஒய்ஃபு வீட்டுல எல்லாருமே வந்து இது நீங்க பண்ணாதீங்க நீங்க காசு எடுத்துட்டு போய் போடுறீங்க அப்படின்னு கேட்டா என்னால பண்ண முடியாது ஆனா என் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே எனக்கு உதவியா இருக்காங்க சீக்கண்ணா நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க சோ என்னுடைய குடும்பத்தா இருக்கும் இந்த டைம்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இதுக்கு மேல அதிகமா பேச விரும்பல சொல்வதோட செயல காமிக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுடைய ஆசீர்வாதம் மாற்றம் இன்று முதல் ஆரம்பம் வந்து சேருங்க மாற்றத்தை உருவாக்கலாம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் ஆகலாம் ஒரு டிராக்டர் எவ்வளோன்னு கேட்டேன் அப்புறம் அந்த கலப்பு பின்னாடி இவ்வளவு டிராக்டர் மட்டும் கொடுத்தா பார்த்தா அந்த கலப்பையும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னாங்க மொத்தமா சேர்த்து எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டேன் ஒரு பத்து லட்சம் ரூபா கிட்ட வரும் சார் அப்படின்னா கம்மி பண்ணால் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா சரிங்க சார் அதெல்லாம் சேர்த்தா ஒரு கம்மி பண்ண கூட ஒம்பது ரூபா எல்லா இடத்துலையும் வாங்கலாம் சார் அப்படின்னு ரூபா எட்டாயிரரூவா ஒம்பது கோட்டு கொடுத்தாங்க ஆனால் சார் கிட்ட போய் கேட்கும்போது ஒவ்வொரு டிராக்டருக்கும் நம்பதாயிரரூவா கம்மி பண்ணுறேன் சார் நானும் அந்த சேவையில் இணைஞ்சிக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னேன் ஸோ ஐம்பது ஐம்பது ரூபா பத்து டிராக்டர் அப்படின்னா அந்த பணத்தை நான் இன்னொரு குழந்தைங்களுக்கு உதவி செய்யலாம் ஸோ நன்றி சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் சார் எல்லாருக்கும் வணக்கம் அம்மா உங்களுக்கு ஒரு பெரிய வணக்கம் தான் இதுக்கு வந்து கருவி தான் அண்ணாவோட விஷயம் வந்து உருவாக்கின அம்மாக்கு வந்து ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்தல ஏன்னா சில விஷயங்கள் வந்து நம்ம யாரோ ஒருத்தங்க போட்ட வகையில இருந்தா நமக்கு வந்து சில நாலேஜ் வரும் சில டிசிப்ளின் வரும் அது வந்து லாரன்சன் வந்து அவங்க அம்மா கிட்ட மாதிரி அது ஆத்மார்த்தமா சொல்றாரு லவ் யூமா தேங்க்ஸ் மா தேங்க்யூமா ஆக்சுவலி எனக்கும் லாரன்சன் ஒரு பெரிய ஒரு நட்பு இருக்கு ரெண்டு வருஷமா நான் சொல்ல மாதிரி ஆக்சுவலி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் அவங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பெரிய புரட்சியை ஐ வுட் சே அதுக்கு வந்து அண்ணோ சப்போர்ட் வந்து பெரிய லெவலில் இருந்து நான் அப்போ சின்ன பையன் அப்போ ஒரு இயர்ஸ் நினைக்கிறேன் அந்த இடத்துல போயிட்டு நான் மெரினா பார்த்தேன் அப்ப வந்து எங்களோட மேனேஜர் தான் ஒருத்தர் நான் மீட் பண்ண வாய்ப்பு கிடைச்சது டேரெக்டாக மீட் பண்ண முடியல சார் அப்ப வந்து நான் ஒரு ஷெஃப் சார் இவ்வளோ பெரிய ஒரு முயற்சி இருக்கு நான் கொஞ்சம் சுமாராக படிக்கிற பையன் எனக்கு பெருசா தெரியாது நான் வந்து ஏதாவது இதுல எடுத்து ஏதாவது இதோட வெற்றியில வந்து ஏதாவது தனியும் நினைக்கிறேன் சார் ஆத்மார்த்தமா அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணேன் அப்படி என்ன நினைச்சாரோ தெரியல நினைச்சு நம்ம வந்து வாங்கிட்டு நான் சொல்றேன் போப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிஸியா இருந்தாங்க பயங்கர அப்புறம் ஒரு நாள் வந்து ஜல்லிக்கட்டு நல்லபடியாக முடியுது அதுக்கப்புறம் மேனேஜர் சார் ஆஃபீஸ்ல இருந்து சாரோட ஆஃபீஸ்ல இருந்து மேனேஜர் கூப்பிட்டுருந்தாரு லெவன்ஸ் மாஸ்டர் வந்து ஷெஃப் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சரி வெரி எக்ஸைட்டட் சார் வந்து போனேன் ஆக்சுவலி அதான் வந்து சார் சொன்னாரு வந்து ஒரு சக்சஸ் மீட் பண்ண போறான் ஷெஃப் அப்படின்னாரு அப்போ வந்து நாங்கள் ஒரு வந்து ஒரு கேக் ஒன்று பண்ணலாம் சார் ரொம்ப ஒரு கொண்டாடும் விதத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷன் சார் இது பெரிய ஒரு எஃபெக்ட் அப்படின்னு சாவர்ஸ் வெரி ஆப்பி அங்க ஒரு உண்மையா இருந்த மாஸ்டர் வந்து அதை வந்து அஹ் ஏத்துக்கிட்டாரு அதுக்கப்புறம் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்தது தட் இஸ் ஒன் திங் இப்போ வந்து மாற்றுல வந்து ஒரு பெரிய முயற்சி மாஸ்டர் சார் அவங்க வந்து என்னோட கான்ட்ரிபியூஷன் நான் வந்து சார்கிட்ட அனுப்பிடுவேன் அவங்க டீம் நான் ஒரே ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருக்கு நான் இனிஷியேட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முக்கியமா வந்து என்ன நினைக்கிறேன்னா உணவினர் வந்து நாவின் சூழல் இருந்துதான் சமையல் நம்ம வந்து இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே சூழலான உணவு சாப்பிட்டுருக்கலாம் நான் சாப்பிட்டுருக்கலாம் இங்க இருக்கிற எச் சூரியா சார் சாப்பிட்டுருக்கலாம் விஷாக்கா அந்த வில்லேஜில் உக்கிராமத்துல வந்து அந்த நாக்கு வந்து அந்த சூழல வந்து குழந்தையில பார்க்காத ஒரு சூழலில் வளர்ந்த ஒரு மக்கள் நான் சாரு மாஸ்டர் சார்கிட்ட போய் பார்த்து பேசும்போது மீட்டிங்ல சொன்ன ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்துக்கலாம் சார் அனுபவத்துல பட் குழந்தைங்களுக்கு அந்த சூழ்நான உணவை கையால சமைச்சு கொடுத்து அவங்களை வந்து மகிழிக்கிறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம் சார் ஷெஃப்